ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சங்கிராந்திகி வசுதுணம் என்ற படத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு தெலுங்கு படம். தமிழில் இப்போ டப்பா இருக்குது, ஓடிடியில் இப்போ இறங்கியிருக்கு. பரவாயில்ல, ஒரு வாட்டி பார்க்கலாம். வெளிநாட்டில் இருந்து ஒரு தனியார் நிறுவன சிஇஓ தமிழ்நாட்டுக்கு வராரு. அவரை நம்ம வில்லனுங்க கடத்தி ஜெயிலில் இருக்கக்கூடிய அண்ணனை விடுவிக்க டிமாண்ட் வைக்கிறாங்க சிஎம்க்கு. சிஇஓ காப்பாற்ற முன்னாள் அதிகாரி நம்ம ஹீரோ ஓஇடி ராஜுவை அழைக்கிறதுக்காண்டி முடிவெடுக்கிறாங்க. நம்ம ஹீரோ கூடதுக்கு முன்னாள் காதலியான போலீஸ் அதிகாரி மீனாட்சி வந்து கூப்பிடறதுக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ கல்யாணம் ஆகி பாக்கியலட்சுமின்னு ஒரு மனைவி இருக்காங்க. அவருக்கு 4 குழந்தைங்க. அப்புறம் மாமனார் மாமியாரோட ஜாலியாக இருக்காரு. நம்ம ஹீரோ ராஜு வீட்டுக்கு போகிற நம்ம முன்னாள் காதலி மீனாட்சி இவங்களை பார்த்து ஷாக் ஆகிறா. சிஇஓ காப்பாற்ற மீனாட்சி கூப்பிட ராஜு, அவன் பொண்டாட்டி பாக்கியலட்சுமி, மாமனார் மாமியார், பிள்ளைங்க எல்லாரும் கூட போகிறாங்க. வில்லங்கிட்ட இருந்து சிஇஓவை காப்பாற்றி போலீஸ்ல இருந்து சிஇஓவை கடத்திடுவார் நம்ம ஹீரோ ராஜு. ஏன் கடத்தினார்னா அதுக்கு ஒரு மொக்க ஃப்ளாஷ்பேக் வச்சுருக்காங்க படத்தில். கலர்ஃபுல்லான பாடல்களும் அங்கங்கே காமெடி காட்சிகளும் கமர்ஷியல் படமாட்டு எடுத்திருக்காங்க. தெலுங்கில் இந்த மூவி 300 கோடி அடிச்சு தான். ஆனால் தமிழ்நாட்டில் ஓடலை, அதனால் ஓடிடியில் இறக்கிட்டாங்க. டேட்டா வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் வேலையை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.